சரவணன் ரொம்ப கோவத்தோட உள்ள தங்கமயில் கிட்ட போய் பேசுறாங்க. எங்க அப்பா எங்க பழனி மாமா மேல இங்க பழியை போட்டு பேசிக்கிட்டு இருக்காரு, ஆனா நான் அமைதியா இருந்திருக்க கூடாது அந்த இடத்துலன்னு சொல்ல எங்க தங்கமயில் இங்க மக முகத்தை பாவமா வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்கதை பார்த்து எங்க சரவணனுக்கு கோவம் தான் வருது. உங்க அப்பா இனி அந்த கடைக்கே வரக்கூடாது, ஒருவேளை அதை நான் சொல்றதை மீறி அந்த கடைக்கு நீ வந்தாருன்னா அப்புறம் உங்க அப்பா தான் பணத்தை எடுத்தாருன்னு நான் எங்க அப்பா கிட்ட சொல்ல வேண்டியது வரும் அப்படின்னு சொல்ல, என்ன மாமா நீங்க எதுக்கு எடுத்தாலும் எங்க அப்பாவே மிரட்டிட்டு இருக்கீங்க, ஏன் அந்த பணத்தை இங்க பழனி சித்தப்பா கூட எடுத்திருக்க கூடாதான்னு சொல்ல, மனசாட்சி இல்லாம பேசுறேன், உங்க அப்பா பணத்தை என் கண்ணு முன்னாடி தானே எடுத்து வச்சுட்டு போனாரு, இப்போ கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம பழனி மாமா தான் எடுத்தாருன்னு சொல்றேன் அப்படின்னு ரொம்ப கோவமா எங்க சரவணன் திட்டிட்டு, நாளைக்கு அந்த கடை பக்கம் உங்க அப்பா வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு படுத்துறாங்க. இப்போ நான் என்ன பண்ணுவேன், தேவையில்லாம அப்பா இதுக்கு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காருன்னு எங்க தங்கமயிலுக்கு கோவம் வந்து உடனே பாக்கியத்துக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்றாங்க. இப்போ என்னடி என்ன நடந்து போச்சுன்னு இப்போ நீ உங்க அப்பா மேல கோச்சுக்கிறேன், ஆயிரம் ரூபாய் பணத்தை எடுத்திருக்காரு, இப்போ தாண்டி நாங்கள் அங்கே நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கோம், ஒரு பொண்ணா நீயும் எங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டேன், ஒரு மருமகனா அவருமே உனக்குன்னு எந்த பணத்தையும் கொடுக்க மாட்றாரு, இப்படி இருக்கப்ப நாங்கள் என்ன தாண்டி பண்ண முடியும்னு சொல்லி பாக்கியம் பேசி மழுப்பி போனை வச்சிடறாங்க. வச்சதுக்கு பிறகு அங்க மாணிக்கத்துக்கு திட்டு விழதான் செய்தோம். அடுத்த நாள் காலையிலையும் கடைக்கு கிளம்ப போறதுக்கு முன்னாடியே இங்க பழனியை வந்துட்டு கூப்பிடுறாங்க. டேய் பழனி அப்படின்னு சொல்லி இங்க கூப்பிடும்போது ஆ சொல்லுங்க மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு வரேன். ஆயிரத்தி நூறுரூவா பணத்தை இங்க எடுத்தது யாருன்னு எனக்கு தெரியல, ஆனா எனக்கு உன்னை தவிர வேற யாரும் எடுத்திருக்க மாட்டாங்கன்னு தான் தோணுது. அப்படியே நீ எடுக்கலனாலும் கடை கணக்கு வழக்குல ஏதாவது இங்க மிஸ்டேக் பண்ணியிருந்திருக்கணும், கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருடா, ஆயிரம் ரூபான்றது எவ்வளவு பெரிய காசு, அதை ஒரு நாள் முழுக்க உழைக்க நம்ம எம்புட்டு கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க சுகன்யாவுக்கு கோவம் வரத்தான் செய்து. சுகன்யா உடனே பாண்டியன் பக்கத்துல வராங்க. அண்ணே சொல்றேனேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க, உங்க சொந்த புள்ள மேல இருக்க நம்பிக்கை பழனி வேற ஒருத்த வீட்டு புள்ளன்றதுனால தானே உங்களுக்கு அவர் மேல நம்பிக்கை இல்லாம இருக்கு. என் முன்னாடியே என் புருஷனை திருடன் அப்படி இப்படின்னு சொல்லும்போது எனக்கும் அது மனசுக்கு கேட்குறப்போ கஷ்டமா தான் இருக்கு அண்ணே அப்படின்னு சொல்ல, என்னடி பேசுறேன்னு உடனே கோமதி சொல்ல, ஏன் தாச்சி உங்களுக்கு கோபம் வராம இருக்கலாம், ஏன்னா அவர் உங்க தம்பி மட்டும்தான், ஆனா அவர் எனக்கு என் புருஷன், அவரை பத்தி யாராவது சொன்னா எனக்கு கோவம் வரத்தானே செய்யும், அவர் எதுக்கு பணத்தை எடுத்திருக்கணும், இத்தனை வருஷமா அவர் உங்க கடையில ஒரு அடிமையாட்டம் இங்க பணம் கூட வாங்காம வேலை செஞ்சிட்டு இருக்கத்தானே செய்யறாரு, அப்படி பார்த்தா அவருக்கு நீங்க பணமே கொடுக்காத ஒரு வேலைக்காரனா உங்க கடையில வச்சிருக்கீங்க, ஆயிரம் ரூபாய் பணத்தை எடுத்திருந்தாலும் அதுல தப்பே கிடையாது, ஆனா அவர் அந்த பணத்தை எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு விருட்டுன்னு எங்க சுகன்யா உள்ள போக பாண்டியனுக்கு ஒரு மாதிரி உன் முகமெல்லாம் வாடி போயிடுது. உடனே எங்க கோமதியும் நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது சரி நான் கோமதி நான் கடைக்கு போறேன்னு சொல்லிட்டு போறாங்க. இங்க பழனியும் அக்கா நீ எதுவும் நினைச்சுக்காதக்கா, சுகன்யா ஏதோ அப்படின்னு சொல்ல, சரி விடுடா நீ போடா அப்படின்னு சொல்லி பழனி அனுப்பி வச்சிடறாங்க கோமதியும். பழனி அதுக்கு பிறகு பாண்டியன் ரெண்டு பேருமே போகும்போது பழனி என்ன பண்றாங்க, நான் டெலிவரி கொடுக்க வேண்டியது இருக்கு மச்சான், நான் கொடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போக அப்போதான் இங்கே வந்துட்டு பாண்டியன் வந்துட்டு கடைக்கு போறாங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் கடைக்கு வராங்க. என்ன மச்சான் இம்புட்டு நேரம் கழிச்சு வரீங்க, நான் முன்னாடியே டெலிவரி கொடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது சின்ன வேலை இருந்ததுடா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. எங்க தங்கமயிலப்பா இன்னும் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காரும் போதே கேட்க, இல்லப்பா அவர் இனிமே வரமாட்டாருன்னு சொல்லி சரவணன் சொல்லும் போதே வாசல்ல வந்து நிக்கிறாரு. வாங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லி உள்ள கூப்பிட, கொஞ்சம் நேரம் ஆச்சு சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வராங்க. என்ன ஏதாவது வேலையான்னு சொல்லிட்டு உடனே பழனி கேட்க, ஆமாம் தம்பி, ஒரு சின்ன வேலை, அதான் முடிச்சுட்டு வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. சரி சரி நான் போய் என் வேலையை பார்க்குறேன்னு போயிட்டு உட்காந்துடுறாரு. அந்த பக்கம் வேலை பார்க்குறதுக்கு தங்கமயில பார்த்து சரவணன் முறைக்கவும் செய்கிறாங்க. தங்கமயில் இதை எதையுமே கண்டுக்காம தான் அப்பாவை பார்த்துட்டே இருக்காங்க. இவர் எதுக்கு வந்தாரு, நான் தான் நேற்று நைட்டு ஃபோனில் சொன்னனே அப்படின்ற மாதிரி எங்கள் தங்கமயில் வந்துட்டு தடுமாறி நின்றுக்கிட்டு இருக்கேன். சரவணன் தங்கமயில தனியாக கூப்பிடுறாங்க. என்னடி நினச்சிட்டு இருக்கோம் மனசில், திரும்ப இந்த கடைக்கு வந்து கல்லால இருக்க பணத்தை எல்லாத்தையும் மொத்தமாக ஆட்டை போட்டு போகணும்னு தான் உனக்கும் உங்கள் அப்பாவுக்கும் பிளானா அப்படின்னு சொல்லும்போது, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் பேசுறீங்க, எங்கள் அப்பா ஒன்றும் பணத்தை எல்லாம் அதிகமாக எடுக்க மாட்டாரு, அவர் தேவைக்காக எடுத்திருக்காரு அம்புட்டு தானே அப்படின்னு சொல்ல, இது நாள் வரைக்கும் இந்த கடையில் தேவைக்காக கூட யாரும் அந்த கல்லா பணத்திலேருந்து எடுக்க மாட்டோம், எதுவாக இருந்தாலும் அப்பா கிட்ட கேட்டு தான் எடுப்போம். இங்கே பாரு, இன்னைக்கு நான் ஒரு நாள் பொறுத்து போவேன், இன்னைக்கு ஏதாவது உங்க அப்பா சில்மிஷம் பண்ணாரு இதே இடத்துல வச்சு நான் கேள்வி கேட்பேன் அப்படின்னு சரவணன் சொல்றாங்க. பாண்டியன் வந்துட்டு அந்த கடையில உட்காந்துருந்துட்டு சரின்னு சொல்லி உள்ளே கிளம்பி போறாங்க. அந்த நேரத்துல கல்லாவில் வந்து உட்காந்துடுறாங்க எங்க மாணிக்கமும். என்ன அப்பா இருக்கும்போதே நீங்க இங்க வந்து உட்கார்றீங்கன்னு சொல்லிட்டு சரவணன் கேட்க, இதுல என்ன தம்பி இருக்கு, இது நம்ம கடை தானே, யார் எங்க உட்கார்ந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்கார்றாங்க. ரொம்ப வேர்வையா இருக்கு, அங்க காத்து வரல, இங்கதான் நல்லா காத்து வருதுன்னு சொல்லி கல்லா பக்கத்துல வந்து மாணிக்க உட்கார இதை பார்த்து முறைச்சிட்டே இருக்காங்க சரவணனும். உள்ள போன பாண்டியன் வெளியே வந்து, சரி சம்மந்தி அப்போ நான் கிளம்புறேன், கடையை பார்த்துக்கோங்கன்னு சொல்ல, ஆ சரிங்க சம்மந்தி, கடையை உங்களை விட பொறுப்பா நான் நல்லாவே இந்த பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா எங்கப்பா கிளம்பிட்டீங்கன்னு சொல்லிங்க சரவணன் கேட்க, அது ஒன்றும் இல்லடா, இங்கே பக்கத்துல தான் ஒரு ஆளை பார்க்க வேண்டியது இருக்கு, நான் பார்த்துட்டு உடனே வந்துடுறேன்டா அப்படின்னு சொல்ல, சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் நின்று பார்த்துட்டே இருக்காங்க. அவங்க அப்பா போயிட்டு வண்டியை வெளியே எடுக்கிறாங்க. அந்த நேரத்தில் எங்க சரவணன் வந்து எங்க தங்கமயிலையும் பார்த்து முறைக்கிறாங்க. உன்னை பழனியை பார்க்குறாங்க எங்க மாணிக்கம். என்ன தம்பி என்ன இங்கேயே நின்றுட்டு இருக்கியா, இங்கே டெலிவரி ஆர்டர்லாம் நிறையா வந்திருக்கு, அதெல்லாம் கொண்டு போய் கொடுக்கறது இல்லையான்னு சொல்லும்போது நான் கொண்டு போய் கொடுத்துறேன்னு சொல்றாங்க. ஆமா, வர வர நீங்க வேலையில கொஞ்சம் கூட சுத்தமே இல்லாம இருக்கியே, கொஞ்சம் கூட கவனமும் இருக்க மாட்டுது, எப்ப பார்த்தாலும் இங்கேயே நின்றுகிட்டு இருந்தா எப்படி, இப்படி காத்தாடிக்கிலே நின்றுட்டு இருந்தா யார் தான் வேலையை பாப்பா அப்படின்னு சொல்லி எங்க தங்கமயில் அப்பா மிரட்ட, முதல்ல கல்லா விட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்றாங்க எங்க சரவணன். என்ன மாப்பிள்ள நீங்க எப்ப பார்த்தாலும் இங்க உட்காந்தா அங்க உட்காராதீங்க இங்க உட்காராதீங்கன்னு, பள்ளிக்கூடம் போனா கூட நிம்மதியா இருந்தாலாம் போலயே அப்படின்னு சொல்லி இங்க அவங்க அப்பாவும் சொல்லிட்டு இருக்கும்போது, என்ன மாமா பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்பா தானே, மாமாவே அப்பாவை கடையை பார்த்துக்க சொல்லிட்டு தானே போயிருக்காங்க, நீங்க கொஞ்சம் இருங்க அமைதியா அப்படின்னு தங்கமயில் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல தான் இங்க என்ன பண்றாங்க, பணப்பெட்டிக்குள்ளேருந்து பணத்தையும் எடுக்கிறாங்க. பணம் எடுத்த கொஞ்ச நேரத்திலேயே, அதாவது பத்து செகண்டுக்குள்ளேயே அலாரம் மாதிரி ஒரு சத்தம் வந்துட்டு ஒலிக்க ஆரம்பிச்சிருது. அப்போ கொஞ்ச நேரத்துல அங்க வெளியில நின்று யார்கிட்டே பேசிக்கிட்டு இருந்த பாண்டியனும் அதை கவனிச்சபடி உள்ள வராங்க. உள்ள வந்து பார்த்தா இங்க மாணிக்கம் கையில பணமும் இருக்கு. பணத்தை வந்துட்டு இங்க என்ன பண்ணிருக்காங்க, பாக்கெட்லயும் பாதி வச்சிருக்காங்க, மீதி பணம் கையில இருக்கவும் செய்யுது. இதை பார்த்த பாண்டியன், என்ன சம்மந்தி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து சம்மந்தி அது வந்து அப்படின்னு தயங்கி நிற்க, அப்பா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சரவணன் சொல்றாங்க. என்னடா அப்படின்னு பாண்டியன் கேட்க, அன்னைக்கு கூட பணத்தை எடுத்தது இங்க இவர் தான்ப்பா, பழனி சித்தப்பா கிடையவே கிடையாது, பழனி மாமா ஒன்றும் பணத்தை எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல பழனி இதை கேட்டு ஷாக் ஆகுறாங்க. தங்கமயிலும் அப்படியே வெட வெடன்னு நின்றுட்டு இருக்க கை கால்லாம் அவங்களுக்கு நடுக்க ஆரம்பிச்சிருது. என்னப்பா இது சத்தம் அப்படின்னு சொல்ல, அது ஒன்றும் இல்லடா பழனியை நான் அப்படி பேசியிருக்க கூடாது, அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் சோனியா கேட்டது எல்லாமே நியாயமான கேள்விதான் சொல்ல, இல்லை மச்சான் அது வந்துன்னு சொல்றாங்க. டேய் எனக்கும் தெரியும்டா, எந்த பொண்ணுக்கும் இந்த புருஷனை நாலு பேருக்கு முன்னாடி அவமானப்படுத்தினா பிடிக்காதுதான். உன் அக்காவும் அப்படித்தானே இருந்தா, அதனால சுகன்யாவும் அப்படி இருக்கிறதுல ஒன்றும் தவறு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருடா, நான் நீ தான் எடுத்தேன்னு சொல்லியிருக்க கூடாது. இத்தனை வருஷ காலமா இந்த கடைக்காக ஓடி இருக்க, உழைச்சிருக்க, நிறைய ஒரு வேலையை இந்த கடைக்காக நீ பண்ணியிருக்கப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் பணத்துக்காக உன்னை நான் சந்தேகப்பட்டது நான் தப்பு தாண்டா பழனி, அதுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்ல, அட என்ன மச்சான் நீங்க இதுக்கெல்லாம் போய் என்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டேன்னு சொல்லி அங்க பழனி மனசு முழுக்க வருத்தத்தோட நின்று இந்த வார்த்தையை சொன்னாலும் கூட உன் மனசுல இருக்க வருத்தம் எனக்கு நல்லாவே புரியுதுடா பழனி அப்படின்னு சொல்றாங்க எங்க பாண்டியனும். பாண்டியன் சொன்னதை கேட்டதும் எங்க பழனியும் எதுவுமே சொல்லாம அமைதியா நிக்க, அப்பா இது என்னப்பா இதுன்னு சொல்லும்போது, இல்ல எனக்கு ரொம்ப வருத்தமா போயிடுச்சு பழனி இப்படி பேசிட்டோமே நினைச்சு. அப்பதான் கதிரி இந்த விஷயத்த வந்து என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தான். இது ஒரு பணப்பெட்டி தான், எப்படி நம்ம காரை யாராவது ஒருத்தவங்க கீ போட்டு அதை ஆப்ரேட் பண்ணணும்னு நினைக்கும் போது அதுல ஒரு சத்தம் கிளப்பி இது உஷாரா இருக்க சொல்லுமோ அதே போலதான் இதுவும். நம்ம கதிரி கார் டிராவல்ஸ் வச்சிருக்கான் அவனுக்கு தெரியாததான், அது மாதிரி இதை எனக்கு ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்தாண்டா அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா சொல்றீங்கன்னு கேட்க, ஆமாண்டா இந்த பெட்டியில கை வைக்கலாம், ஆனா ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேல அந்த பணத்தை எடுத்தவங்க இதுல வைக்கலனா அந்த நேரத்துக்கு அது சத்தம் போட ஆரம்பிச்சிடும், அப்படிதான் இப்ப அது சத்தம் போட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொன்னதுமே இதை கேட்டதும் சரவணன் எங்க தங்கமயிலப்பா பார்த்து முறைக்க, பணமும் பாக்கெட்லயும் இருக்கு பாருங்கப்பான்னு சொல்ல, என்ன சம்மந்தி உங்களை நம்பி கடையை ஒப்படைச்சிட்டு போனா நீங்க இப்படி கல்லவல பணத்தை கையை வச்சிருக்கீங்கன்னு சொல்ல, அட நம்ம கடை தானே சம்மந்தி, இதுல என்ன இருக்கு, இதுக்கெல்லாம் போய் நான் இந்த விஷயத்தை ஏற்பாடு பண்ணதே வேற யாராவது ஒருத்தவங்க கடையில வந்து பணத்தை எடுத்துருவாங்கன்னு நினைச்சுதான், ஆனா கடையில இருக்கவங்களே இப்படி பணத்தை எடுப்பாங்கன்னு நினைச்சு கூட பாக்கலன்னு சொல்ல, இதுக்கு தான்ப்பா இவர் இந்த கடைக்கு வரவே வேண்டாம்னு நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல, சம்மந்தி இந்த கடையில எல்லாருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு பொறுப்பை நான் கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லும்போது, அட என்ன சம்மந்தி எதுவா இருந்தாலும் சொல்லுங்க செய்யறேன்னு எதுவுமே தெரியாதது போல பணத்தை திருடாத ஒரு நபர் போல நின்னுகிட்டு இங்க கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க, முதல்ல பணத்தை எடுத்து அங்க உள்ள வச்சுட்டு வாங்க வெளியே அப்படின்னு சொல்லும்போது பாக்கெட்ல இந்த பணத்தை எடுத்து பெட்டிக்குள்ள வச்சுட்டு கல்லாவுல இருந்து கிளம்பி வெளியே வந்து நிக்கிறாங்க. சொல்லுங்க சம்மந்தி அப்படின்னு சொல்ல, டெலிவரி வேலையெல்லாம் இனி நீங்களும் கூட இருந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பழனிக்கும் ஒத்தாசையா இருக்கும், சரவணனுக்கும் ஒத்தாசையா இருக்கும் அப்படின்னு சொல்ல, என்ன சம்மந்தி என்னால வெயிலெல்லாம் போய் நிக்க முடியாது, இந்த வயசான காலத்துல என்னால அலையவும் முடியாது அப்படின்னு சொல்ல, ரொம்ப தூரம்லாம் இல்லை சம்மந்தி, பக்கத்துல இருக்க டெலிவரி வேலையை மட்டும் நீங்க பார்த்தா போதும், மற்ற வேலைகள் எல்லாத்தையும் சரவணனும் பழனியும் கவனிச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்ல, டேய் பழனி நீ போய் கல்லாவில் உட்காருடா அப்படின்னு சொல்ல, இங்க போய் பழனியை பார்த்துட்டு பழனி பார்த்துட்டே நிக்கிறாங்க. நான் தான் மன்னிப்பு கேட்டேன்லடா, நீ இந்த பணத்தை எடுத்திருக்க மாட்டேன்னு, நீ போய் உட்காருடா அப்படின்னு சொல்லி பழனியை சமாதானப்படுத்தி கல்லா பக்கத்துல உட்கார வைக்கிறாங்க. இங்க பழனிக்கு மனசுக்கு இன்னமும் ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. தங்கமயிலும் பார்த்துட்டே நிக்கிறாங்க. தங்கமயில பார்த்துட்டு ச தா இங்க பாண்டியன் எதுவுமே பேசாம அந்த இடத்த விட்டு கிளம்பி போக, அவங்க போனதுக்கு பிறகு இங்க தங்கமயில பார்த்து சரவணன் திட்டுறாங்க, உங்க அப்பா இந்த கடைக்கு வர வேண்டாம்னு சொன்னேன், ஆனா பாத்தியா எப்படியே அவர் சிக்கணும்னு இருந்திருக்கு, இன்னைக்கு எங்கள் அப்பா கிட்ட வசமாக சிக்கிக்கிட்டாரு, அதுக்கான தண்டனை தான் இது அப்படின்ற மாதிரி சொல்ல இங்கே தங்கமயிலுக்கு என்ன பேசுறதுனே தெரியல. ரொம்ப வருத்தத்தோட நிற்க ச அங்கே உட்காந்துருக்க பழனியை பார்த்துட்டே இருக்காங்க. பழனி எதையுமே யாரையுமே பார்க்காம அமைதியாக ஒரு யோசனையோடய உட்காந்துருக்காங்க. இந்த இடத்த நான் பிடிக்காம விட மாட்டேன்னு நினச்சி தங்கமயில் நின்றுட்டு இருக்கேன். மயிலு, அம்மா தான் இப்போ ஃபோன் பண்ணாங்க, உனக்கு முக்கியமான வேலை வீட்டில் அதிகமாக இருக்காம், அதை வந்து பார்க்கணும்னு சொன்னாங்க, நீ போய் அம்மாவுக்கு உதவியாரு, அம்மாவுக்கும் கால் ஏதோ வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, நீ போய் வீட்டு வேலையை கவனிச்சுக்கோ அப்படின்னு சொன்னதுமே இங்கே தங்கமயிலுக்கு திடுக்குன்னு தூக்கி போடுது. இல்லை மாமா நான் இங்கே இருக்கேன்னு சொல்ல, இந்த பார் ஆட்டோ வேற வரவழைச்சிட்டேன், வெயிட்டிங் சார்ஜ் வேற போடுவாங்க, லேட் பண்ணாமல் கிளம்பு உடனே அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலை பேக்கப் பண்ணி வீட்டுக்கே அனுப்பி விட்டுறாங்க. இப்போ தங்கமயில் அப்பாவும் வசமாக சிக்கிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே கதிரோடைய இந்த ஐடியாவால் இங்கே தங்கமயில் அப்பா மாட்டுவாங்கன்னு கொஞ்சம் கூட தங்கமயிலோட தங்கமயில் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஏன் பழனிக்குமே இது சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனாலும் பழனி மனசில் ஒரு வருத்தம் இருக்க தான் செய்யுது. இதை சரவணன் புரிஞ்சுக்கவும் செய்கிறாங்க. இதுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணியே ஆகணும் அப்படின்னு சரவணன் நினைக்கவும் செய்கிறாங்க.